TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு மதுரை கள்ளழகர் கோவில் ஆடி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மதுரை கள்ளழகர் கோவில் ஆடி திருவிழா வரும் ஜூலை 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. தூங்கா நகரம் மதுரையில் திருவிழா என்றாலே ஊரே களைகட்டும். மதுரை கள்ளழகர் கோவில் ஆடி திருவிழா வரும் ஜூலை 13/7/2024 கொடியேற்றத்துடன் துவங்கி 23/7/2024 உற்சவ சாந்தியுடன் இந்த ஆடி திருவிழா இனிதே நிறைவு பெறும். மதுரை அழகர் கோவில் அடிவாரத்தில் உள்ளது தென் திருப்பதி திருமாலிருஞ்சோலை என்று போற்றப்படும் அழகர் திரு ஆலயம். இது பெருமாளின் 108 வைஷ்ணவ தலங்களில் ஒன்றாக போற்றி வணங்கப்படுகிறது. இங்கு நடைபெறும் விழாக்களில் சித்திரை திருவிழாவுக்கு அடுத்து இந்த ஆடி பிரம்மோற்சவ விழா மிகவும் பிரசித்தி பெற்ற விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவானது வரும் ஜூலை 13ஆம் தேதி காலை 7:45 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதனை அடுத்து ஜூலை 17ஆம் தேதி கள்ளழகர் தங்க பல்லக்கில் வலம் வரும் நிகழ்வு நடைபெறும். இதனை அடுத்து ஜூலை 17ஆம் தேதி காலை 6:45 மணி முதல் 7:30 மணிக்குள்ளாக கள்ளழகர் பெருமாள் தங்க பல்லக்கில் புறப்பாடாகி மதுரை சாலையில் உள்ள மறவர் மண்டபத்திற்கு சென்று எழுந்தருளி அதற்கு பிறகு மீண்டும் அழகர் கோவிலுக்கு திரும்புவார். அடுத்து ஜூலை 20ஆம் தேதி கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளும் வைபவம் நடைபெறும். ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆடி தேரோட்ட நிகழ்வு ஜூலை 21ஆம் தேதி காலை 6:45 மணிக்கு மேல் 7:20 மணிக்குள்ளாக திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்வு நடந்தேறும். இதனை அடுத்து அழகர் கோவிலில் உள்ள 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி பௌர்ணமி நாளன்று மாலையில் திருக்கதவுகள் திறக்கப்பட்டு படி பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பித்து மீண்டும் கதவுகளுக்கு சந்தனம் சாத்துப்படியாவது நடைபெறுவது வழக்கம். இதேபோல இந்த ஆண்டும் ஆடி தேரோட்டம் அன்று மாலையில் 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கு படி பூஜை நிகழ்வு நடைபெறும். இதனை அடுத்து ஜூன் 23ஆம் தேதி உற்சவ சாந்தி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று கருட வாகனத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெறும். இத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.